வழிபடு தெய்வம் நிற்புறன் காப்ப பழுதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமே என்ற தொல்காப்பியர் வாழ்த்தோடும் வணக்கத்தோடும் தொடங்குகின்றோம். இங்கு பொன்முடி சுப்பையா போன்ற இமயங்களின் நடுவிலேயே இந்த சிறு மண் மேட்டிற்கு ஒரு வாய்ப்பு. ஆழ்கடலை பற்றி பேச இந்த குட்டைக்கும் ஒரு வாய்ப்பு. ஆலமரத்தை போன்று ஆழ்ந்து அகன்ற நுண்ணறிவு பெற்ற ஆன்றோர்களுடைய இடையிலே இந்த அருகம்புல்லுக்கு ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இங்கு பேசுகின்ற பேசப்படுகின்ற பொருள் அனைத்தும் வேளாண்மை செய்கின்ற, உதவியே புரிகின்ற, உலகுக்கு சோறிடுகின்ற உழவனுடைய சிறப்பை பற்றியே எல்லோரும் பேசுகின்றோம். ஏனென்றால் அந்த உழவர்கள்தான் முதல் முதலில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளொடு முற்தோன்றிய மூத்த குடி என்று சொல்வார்கள். அதில் வாளொடு என்பதற்கு மாறாக வாளொடு என்று சேர்த்திக் கொள்ள வேண்டும். அந்த வாள் என்றால் வாள் கலப்பையை குறிப்பது. அந்த உலகம் கல் தோன்றிய காலத்தில், அது மண் தோன்ற காலத்திலேயே கலப்பையோடு தோன்றியவன் இந்த உழவன் என்று பொருள்தான் அதற்கு கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மேழி என்ற சொல், மேழி என்பது மேழி செல்வம் கோழைப்படாது என்கின்றார்கள். மேழி செல்வத்தை, அதாவது உலகுக்கு சோறு இடுகின்றவர்கள் தான் மேழியை பிடித்த ஐயா அவர்கள் நம்முடைய துணைவேந்தர் அவர்கள் தன்னுடைய வாழ்விலே அந்த கலப்பையை, மேழியை, நுகத்தை எப்படி பிடிக்க வேண்டும், மாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதே சமயத்தில் இந்த நம்மளுடைய குழந்தைவேல் ஐயா, குழந்தைசாமி ஐயாவினுடைய எண்ணம் எப்பொழுதும் தமிழர்கள், தமிழர்களிலும் கொங்கு நாடு, கொங்கு நாட்டிலும் உழவர் பெருமையை எண்ணிக்கொண்டு இருக்கின்ற ஒரு சிந்தனையுடையவர். அதனால்தான் சோழபடைகள் 100 என்ற நூலை எழுதியிருக்கின்றார். கம்பர் கூட இந்த மேழி பிடிக்குங்கை என்னென்ன செய்யும், வேல்வேந்தர் நோக்குங்கை, அரசர்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கை, ஆழி தரித்தே அருளும் கை, சூழ்வினையை நீக்கும் கை என்றும் நிலைக்கும் கை, நீடூழி காக்கும் கை என்று சொல்லுகின்றார்கள். செழுங்குரு குலத்தில் பிறந்தவராய், சிறப்பு உடையவராய், வாய்மை உளுங்குளத்தில் பிறந்த மாமரத்துப்பட்டி மறவர் அவர்களுக்கும் கொடு மேழி நசை உழவர் நெடுநுகத்து பகல் போல நடுநின்ற நன்னெஞ்சினர். ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த நூலை பற்றி நான் நூலை இன்னும் பார்க்கவில்லை, படிக்கவில்லை. ஆனால் குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய எண்ணத்தையும் ஈடுபாட்டையும் ஆற்றலையும் உணர்ந்தவன் நான். அதனால்தான் எங்களுடைய தொல்காப்பியருடைய தமிழ் சங்கமத்திலே அவரை பேசுவதற்கு அழைத்திருக்கின்றோம். வருகின்ற 86வது அமர்விலே, 8 ஆண்டு தொடக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த அவையிலே இவர்கள் மேலை நாட்டிலே இருக்கக்கூடிய அறிஞர்கள் முனைவர் பட்டத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை ஆய்ந்து அந்த மேலை நாட்டு அறிஞர்களுடைய கருத்தோடு தொல்காப்பியத்திலே இருக்கக்கூடிய உத்தி வகைகளை இணைத்து பேச உள்ளார். ஆகவே நீங்கள் அனைவரும் அந்த அமர்விற்கு அக்டோபர் மாதம் 6ஆம் நாள் முதல் ஞாயிறன்று வந்து அவருடைய பேச்சையும் ஆற்றலையும் நீங்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். 10-15 நூல்களை எழுதியிருக்கிறார். அத்தனை நூல்களிலும் எனக்கு கொடுத்த நூல்கள் அத்தனைக்கும் உடனேயே படித்து அணிந்துரையை வாழ்த்துரையை அனுப்பிவிடுவது வழக்கம். அந்த சிறப்புக்குரியவர் உடைய நூலினை அந்த மேழி பிடிக்கும் கையாகிய மேன்மையை உணர வேண்டும், வேளாளர் குடி தழைக்க வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், எல்லா தொழிலாளிகளும் நலம் பெற வேண்டும் என்றாலும், ஏன் அரசே இயங்க வேண்டும் என்றாலும் மேழி செல்வம் தான் சிறந்தது. அந்த மேழி செல்வத்தை பிடிக்கும் கையை பற்றி எழுதியிருக்கின்ற எங்கள் அருமை நண்பர், தோழர், அறிவுரையாளர், ஆற்றலாளர், அரும்பெரும் தமிழர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அவையிலுள்ள அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.